அனைவருக்கும் வணக்கம். நேற்று டென்னிஸ் எல்போக்கு எப்படி மசில் ரிலீஸ் பண்ணலாம், ஸ்ட்ரெச் பண்ணலாம் அப்படின்றத பார்த்தோம். இன்றைக்கி டென்னிஸ் எல்போக்கு என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போம். வணக்கம். உங்கள் ஹேண்டை இந்த மாதிரி எட்ஜ் ஆஃப் the டேபிளில் ப்ளேஸ் பண்ணிவிட்டு கையில் 1 kg weight அப்படி இல்லைனா ஹாஃப் லிட்டர் வாட்டர் பாட்டிலை வச்சுட்டு ஜென்டிலாக அப் அண்ட் டவுன் இந்த மாதிரி 10 டைம்ஸ் வந்து பண்ணணும். 3 செட்ஸ் பண்ணணும். Next in out, in out அதே மாதிரி 10 செட்ஸு பண்ணணும். வாட்டர் பாட்டில் வச்சுட்டு அப் அண்ட் டவுன். இது half litre water bottle use பண்ணிங்க. In out. Next exercise என்னென்னா, இந்த மாதிரி பேண்டை யூஸ் பண்ணிவிட்டு ஜென்டிலாக ஒரு கையில் ஹோல்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்க்வீஸ் பண்ணுற மாதிரி ரொட்டேட் பண்ணணும். வண்டி முறுக்கிற மாதிரி இந்த மாதிரி பண்ணணும். ஸோ பேண்ட் இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி டவல் எடுத்துக்கலாம். டவலை ரப் பண்ணிவிட்டு பிடிச்சிட்டு முறுக்கிற மாதிரி நீங்கள் டவல் வச்சு ப்ராக்டிஸ் பண்ணலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள். Thank you.